இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மரியன்னையின் இறுதி நாட்களுக்கான தீர்க்க தரிசனங்கள் காணொளி, ஃபாட்டிமா காட்சிகள், பாகம் 5, 13 அக்டோபர் 1917. ஃபாட்டிமா அன்னையின் ஆறாவது தோற்றம். 1917 அக்டோபர் 13ஆம் தேதி பாத்திமாவின் 3 குழந்தைகள் 70,000 பேர் கொண்ட கூட்டத்துடனும் கடுமையான மழையுடனும் தங்கள் பெற்றோர்களுடன் வந்தனர். குழந்தைகள் தங்கள் பெற்றோர்களுடன் காட்சி நடைபெறும் இடத்திற்கு சென்று கொண்டிருக்கும் போது வானிலை மிகவும் மோசமாக மாறுவதைக் கண்ட கூட்டம் எரிச்சல் கொண்டு தங்கள் மனநிலையை இழக்க ஆரம்பித்தது. சகதி மற்றும் மழை மேலும் அதிகமாகியது. குழந்தைகள் முழங்காலிட்டு தங்கள் ஜெபங்களை செய்யத் தொடங்கினர். சிறிது நேரத்தில் தேவ அன்னை தோன்றினார்கள். என்னிடமிருந்து உங்களுக்கு என்ன வேண்டும் என்று லூசியா தேவ அன்னையிடம் கேட்டாள். எனக்கு இங்கு ஒரு ஆலயம் கட்டப்பட வேண்டும் என்று நான் கூற விரும்புகிறேன். நான் ஜபமாலையின் அன்னை. தினமும் ஜபமாலையை தொடர்ந்து சொல்லுங்கள். போர், அதாவது ஒன்றாம் உலகப் போர், முடிவுக்கு வர இருக்கிறது மற்றும் வீரர்கள் விரைவில் தங்கள் வீடுகளுக்கு திரும்புவார்கள் என்று தேவ அன்னை கூறினார்கள். நான் உங்களிடம் குணமாக்குதல்கள் மற்றும் மனமாற்றங்களை கேட்கலாமா? நீங்கள் அவற்றை வழங்குவீர்களா என்று லூசியா கேட்டாள். சில வழங்கப்படும், மற்றவை வழங்கப்படாது. அவர்கள் தங்கள் பாவங்களுக்கு மன்னிப்பு கேட்க வேண்டும். அவர்கள் கடவுளாகிய நமது ஆண்டவரை அவமதிக்கக்கூடாது. அவர் ஏற்கனவே மிகவும் அவமதிப்புக்கு உள்ளாகியுள்ளார். என்னிடமிருந்து வேறு ஏதாவது வேண்டுமா என்று தேவ அன்னை லூசியாவிடம் கேட்டார்கள். எனக்கு வேறு எதுவும் வேண்டாம் என்று லூசியா பதிலளித்தார். அப்போது நமது ஜபமாலை அன்னை தனது கைகளை திறந்து சூரியனின் திசையில் ஒரு ஒளி கதிரை அனுப்பினார்கள். லூசியா அதை நோக்கி பார்த்து அதை சுட்டிக்காட்டி சூரியனை பார்க்கச் சொல்லி கத்தினாள். அந்த தருணத்தில் வாக்களிக்கப்பட்ட அதிசயம் நிகழத் தொடங்கியது. மழை திடீரென நின்றது. ஒரு மிக பிரகாசமான சூரியன் தோன்றியது. மக்கள் அதை நேரடியாக பார்ப்பதில் எந்த சிரமமும் இல்லாமல், கண்கள் காயப்படுத்தப்படாமல் பார்த்தனர். அப்போது அசாத்தியமானது நிகழ்ந்தது.
சூரியன் தன்னை சுற்றியுள்ள மேகங்கள், வானம், மரங்கள் மற்றும் கூட்டத்தை ஒளிரச் செய்யும் அனைத்து வண்ணங்களின் கதிர்களை ஒவ்வொரு திசையிலும் தன்னைத்தானே ஒளிரச் செய்ய தொடங்கியது. முகங்கள் நீலம், சிவப்பு, பச்சை, மஞ்சள் நிறமாக மாறியது. அசாதாரணமாக இருந்தது. பின்னர் நினைத்து பார்க்க முடியாத ஒன்று நடந்தது. சூரியன் திடீரென்று அளவிலும் வெப்பத்திலும் ஒளியிலும் வளர்ந்தது. ஒரு கணம் பூமியை நோக்கி விழுவது போல் தோன்றியது. இந்த பேரழிவு போன்ற காட்சியை கண்டு ஆண்களும் பெண்களும் ஒவ்வொரு திசையிலும் பயத்துடன் ஓடி கத்தத் தொடங்கினர். மற்றவர்கள் மண்டியிட்டு அழுது மார்பில் அடித்து கொண்டனர். மற்றவர்கள் முழங்காலில் நின்று கருணை கோரி தொடர்ந்து பிரார்த்தனை செய்தனர். கீழே விழும் நிலையிலிருந்த சூரியன் பின்னர் நின்று ஒரு கணம் அமைதியாக இருந்தது. பின்னர் மெதுவாக அதன் இயல்பான நிலைக்கு திரும்பியது. இதற்கிடையில் நம் தேவ அன்னை வானத்தின் பரந்த பகுதியில் காணாமல் போனவுடன் லூசியா, ஜெசிந்தா மற்றும் பிரான்சிஸ்கோவுக்கு முன் மூன்று காட்சிகள் ஒன்றன் பின் ஒன்றாக நடந்தன. முதலில் ஜபமாலையின் மகிழ்ச்சியான தேவ ரகசியங்கள் தெரிந்தது. பின்னர் லூசியாவுக்கு மட்டும் துக்க தேவ ரகசியங்கள் மற்றும் இறுதியாக மகிமை நிறை தேவ ரகசியங்கள் தெரிந்தன. பிரான்சிஸ்கோவும் ஜெசிந்தாவும் மகிழ்ச்சியின் தேவ ரகசியங்களை மட்டும் கண்டனர். ஜபமாலையின் தேவ ரகசியங்களின் காட்சிகளுக்கு பிறகு குழந்தைகள் மூவரும் ஒருமித்து கண்ட மூன்று காட்சிகள் பின்வருமாறு. முதல் காட்சி, புனித சூசையப்பர், குழந்தை இயேசு மற்றும் ஜபமாலை அன்னை என மூவரும் சூரியனுக்கு அருகில் தோன்றினர். அது திருக்குடும்பத்தின் காட்சி. ஆசிர்வதிக்கப்பட்ட அன்னை நீல நிற மேலாடையுடன் வெள்ளை நிற உடையில் இருந்தார். புனித சூசையப்பர் வெள்ளை நிற உடையும் குழந்தை இயேசு வெளிர் சிவப்பு நிற உடையும் அணிந்திருந்தனர். புனித சூசையப்பர் மக்கள் கூட்டத்தை ஆசீர்வதித்தார். சிலுவையின் அடையாளத்தை 3 முறை செய்தார். குழந்தை இயேசுவும் அவ்வாறே செய்தார். இரண்டாம் காட்சி, வியாகுல அன்னை மார்பில் வாள் இல்லாமல் தோன்றினார். கல்வாரிக்கு செல்லும் வழியில் உள்ள நம் ஆண்டவரின் துயரமான காட்சி தோன்றியது. அதில் ஆண்டவரின் துயரம் அதிகமாக இருந்தது. மக்களை ஆசீர்வதிப்பதற்காக நம் ஆண்டவர் சிலுவை அடையாளத்தை இட்டார்.
லூசியாவால் நம் ஆண்டவரின் உடலின் மேல் பகுதியை மட்டும் பார்க்க முடிந்தது. மூன்றாவது காட்சி. இறுதியாக வானத்திற்கும் பூமிக்கும் மகாராணியாக முடிசூட்டப்பட்ட கார்மேலின் அன்னை குழந்தை இயேசுவை தனது இதயத்திற்கு அருகில் வைத்திருக்கும் ஒரு புகழ்பெற்ற தோற்றத்தில் தோன்றினார். இதற்கிடையில் சூரியன் அதன் இயல்பு நிலைக்கு திரும்பிய பிறகு அங்கு இருந்த 70,000 பேரும் சில நிமிடங்களுக்கு முன்பு நனைந்திருந்த தங்கள் ஆடைகள் இப்போது முற்றிலும் உலர்ந்துவிட்டன என்பதை அறிந்தனர். மேலும் மிகவும் சேறு நிறைந்ததாக இருந்த தரை இப்போது ஈரப்பதம் இருந்ததற்கான எந்த ஆதாரமும் இல்லாமல் இருந்தது. மேலும் என்னவென்றால், காட்சியின் இடத்தில் இருந்த பல பார்வையற்றவர்கள், நோய்வாய்ப்பட்டவர்கள் மற்றும் ஊனமுற்றவர்கள் அற்புதமாகவும் உடனடியாகவும் குணமடைந்தனர். நாட்கள் கடந்தன. போர்ச்சுகல் நாடு முழுவதும் பாத்திமாவில் நடந்த அசாதாரணமான அதிசயத்தை பற்றி பேசிக் கொண்டிருந்தது. நாட்டின் அனைத்து செய்தித்தாள்களும், அதிலும் பெரும்பாலாக சமதர்மவாத கொள்கைகளும் ஆழ்ந்த கத்தோலிக்க எதிர்ப்பு கொண்ட பத்திரிகைகளும் அவர்கள் நன்கு அறிந்த செய்தியை பரப்பிக் கொண்டிருந்தன. அவர்கள் பின்வருமாறு கூறினர், அதாவது the miracle of the sun என்று, அதாவது சூரியனின் அதிசயம் என்று. 1917 அக்டோபர் 17 அன்று வெளியிடப்பட்ட ஒரு பெரிய லிஸ்பன் நகரத்து செய்தித்தாளான ஓ டயா என்று அழைக்கப்பட்ட அன்றைய நாளில் முக்கியமாக மதகுருக்களுக்கு எதிரான வெளியீடுகளை வெளியிடும் பத்திரிகை பின்வருமாறு ஒரு கட்டுரையை வெளியிட்டது. அதன் தமிழாக்கம் இதோ. மதியம் 1 மணிக்கு மழை நின்றுவிட்டது. முத்து சாம்பல் நிறத்தில் இருந்த வானம் விசித்திரமான ஒளியுடன் பரந்த வறண்ட நிலப்பரப்பை ஒளிரச் செய்தது. கண்களை எளிதில் நிலைநிறுத்தும் வகையில் சூரியனில் ஒரு வெளிப்படையான மெல்லிய முக்காடு இருந்தது. முத்து சாம்பல் நிறத்தில் இருந்த வானம் வெள்ளி தாளாக மாறியது. அது மேகங்கள் கிழிந்ததால் உடைந்தது. அதே பளபளப்பான சாம்பல் ஒளியால் சூழப்பட்ட வெள்ளி சூரியன் உடைந்த மேகங்களின் வட்டத்தில் சுழன்று திரும்புவதை காண முடிந்தது. ஒவ்வொரு வாயிலிருந்தும் ஒரு கூக்குரல் எழுந்தது.
மக்கள் சேறு நிறைந்த தரையில் முழங்காலில் விழுந்தனர். ஒரு தேவாலயத்தின் கரைபடிந்த கண்ணாடி ஜன்னல்கள் வழியாக வந்ததைப் போல ஒளி ஒரு அழகான நீல நிறமாக மாறியது மற்றும் நீட்டப்பட்ட கைகளோடு மண்டியிட்டு இருந்த மக்கள் மீது பரவியது. நீலம் மெதுவாக மங்கியது. பின்னர் ஒளி மஞ்சள் கண்ணாடி வழியாக செல்வது போல தோன்றியது. வெள்ளை கைக்குட்டைகளுக்கு எதிராக, பெண்களின் கருமுடையின் எதிராக அந்த ஒளி விழுந்தது. அவை மரங்கள், கற்கள் மீதும் பரவி பதிவாகின. தாங்கள் காத்திருந்த அதிசயத்தின் முன்னிலையில் மக்கள் அழுது தலைகளை மூடிக்கொண்டு பிரார்த்தனை செய்தனர். இது ஓ டெயாவின் முதல் அட்டை கட்டுரையாக 17 அக்டோபர் 1917 அன்று வெளியிடப்பட்டது. மேலும் அக்டோபர் 13ஆம் தேதி நடந்ததை பற்றிய தொடர்ச்சியை அடுத்த காணொலியில் காண்போம். அதுவரை அன்னையின் ஆசீரோடு காத்திருப்போம். தினமும் குடும்பமாக ஜெபமாலை சொல்வோம். ஆமேன்.